வணக்கம். மற்றும் ஒரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிக்கும் நான் உங்கள் அன்பின் செல்வா. இன்று இலங்கையினுடைய அரசியல் பேசுபொருள் என்ன? அர்ச்சுனா. எல்லா ஊடகங்களும் அர்ச்சுனா பற்றியே பேசிக்கொண்டிருக்கின்றது. சமூக வலைத்தளங்களில் அர்ச்சுனா ஒரு இழிபொருளாக சித்தரிக்கப்பட்டாலும், அவர் சில விடயங்களை இழிவாக பேசினாலும், பாராளுமன்றம் சென்றவுடன் அவருடைய பேச்சுக்கள் மிக பெரும் எழுச்சியும் சர்ச்சையும் உருவாக்கி விடுகின்றது. விரும்பிய விரும்பாமலோ சமூக வலைத்தளங்களும் ஏனைய ஊடகங்களும் அர்ச்சுனா பற்றிய செய்திகளால் நிரம்பி வழிகின்றது. அர்ச்சுனா ஒரு மும்முனை தாக்குதலை எதிர்கொண்டிருக்கின்றார். ஒன்று, சமூக வலைத்தளங்களிலே பொதுமகன்களின் ஊடான தாக்குதல். இரண்டாவது, தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அணியினர் போன்றவர்களை தாக்கி வம்புக்கு இழுத்து அவருடன் அர்ச்சுனா செய்யும் யுத்தம். மூன்றாவது, பாராளுமன்றத்திலே சிங்கள அரசியல்வாதிகளின் ஊடான யுத்தம். இந்த மூன்று யுத்தத்தையும் ஒரு சக்கர வியூகமாக மாற்றி தன்னை பெரியாளாக்கி கொண்டிருக்கின்றார் அர்ச்சுனா. இது சரியா பிழையா, அறமா தர்மமா அல்லது அரசியலில் சரியான பாதையா என்பது ஒரு பக்கம் இருக்க, அர்ச்சுனாவினுடைய அரசியல் வழியிலே அவர் பலமாகிக் கொண்டிருக்கின்றார் என்பதை வெளிப்படுத்துகின்றது. அர்ச்சுனாவை விமர்சித்து அர்ச்சுனாவை போற்றியும் அர்ச்சுனாவை தூற்றியும் கொண்டிருப்பவர்கள் யாவருமே அவர்களை அறியாமல் அர்ச்சுனாவினுடைய ரசிகர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். வரும் தேர்தலை கவனமாக கையாண்டு அதனூடாக தன்னை ஒரு மிகச்சிறிய விளம்பர சக்தியாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். எனவே இந்த அர்ச்சுனா மீதான சர்ச்சைகள் இலங்கையின் அரசியலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்ற துணியிலே தான் நாங்கள் இந்த விடயத்தை ஆராய வேண்டும். காணாமலாக்கப்பட்டவர் பற்றிய பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் பேசப்படுவதில்லை, அரசியல் கைதிகள் பற்றி பேசப்படுவது இல்லை, பொருளாதாரம் பற்றி பேசப்படுவதில்லை, இலங்கையினுடைய எதிர்கால சட்டத்திட்டங்கள் பற்றி பேசப்படுவது இல்லை, பாதீடு பற்றி பேசப்படுவது இல்லை. ஆனால் அர்ச்சுனா பற்றியே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது இலங்கையில் பெரிய பின்விளைவை உருவாக்கும். குறிப்பாக இந்த சிங்கள அரசியல்வாதி ஒருவர் அர்ச்சுனாவுக்கு பைத்தியம் என்று கூறியிருக்கின்றார். அவர் அவ்வாறு கூறிய விடயத்தை வைத்துக்கொண்டு அர்ச்சுனா அதிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை. அவருக்கும் சேர்த்து 100 எறிகணைகளை அடுத்த தன்னுடைய உரையில் தயார்படுத்துவார். அவர் இன்னும் மேலே சென்று கொண்டிருப்பார். இது எத்தகைய வகிபாவம் என்பதை நாங்கள் நோக்கினால் இதைத்தான் பின்னவீனத்துவ உத்தி என்று சொல்வார்கள். அதாவது எங்களை திட்டுவதன் மூலமோ போற்றுவதன் மூலமோ எங்களை பற்றி கதைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அதற்கான ஒரு வகிபாவத்தை அர்ச்சுனா செய்து கொண்டிருக்கின்றார். சரி, இப்படி ஒரு அர்ச்சுனா ஏன் உருவாக வேணும் என்ற விடயத்தை நாங்கள் நோக்கினால், தமிழ் தேசிய அரசியல்வாதிகள், குறிப்பாக 10 வருடங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் மக்களுக்கு சரியான வழிகளை காட்டவில்லை, மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். இதனுடைய விரக்தியின் வெளிப்பாடாகத்தான் மக்கள் என்பிபிக்கு அதிகமான வாக்களித்து வெல்ல வைத்தது மாத்திரமன்றி அர்ச்சுனா போன்ற சுயேட்சை அரசியல்வாதிகளையும் உருவாக்கி இருக்கின்றார்.
இன்று இந்த அர்ச்சுனாவினுடைய பீரங்கி தாக்குதலுக்கு திணறிக் கொண்டிருப்பவர்கள் எதிர்காலத்தில் அர்ச்சுனாவினுடைய அரசியலை எதிர்க்க முடியாமல் போக வாய்ப்பு உண்டு. எனவே இந்த வாய்ப்பை முறியடிக்க வேண்டுமா இருந்தால் அர்ச்சுனா போன்றவர்கள் தேவை. அவர்களை எதிர்க்க வேண்டுமாக இருந்தால் ஏனைய தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் தமிழ் மக்களுக்கு சுத்தமானவர்களாக இருக்க வேண்டும். அண்மையிலே இறந்த மாவை சேனாதிராஜா இவ்வளவு காலம் அரசியல் செய்தார். ஆரம்பத்தில் அவர் தமிழ் மக்களுக்கு விசுவாசமாக இருந்தாலும் கூட பின்னர் அவர் தடுமாறத் தொடங்கினார். ஒரு சிறந்த அரசியல்வாதியை அவரால் உருவாக்கிவிட்டு செல்ல முடியவில்லை. அது தமிழ் தேசிய தலைவர் விட்ட தவறுகளில் ஒன்று. 10 வருடங்களுக்கு மேலாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரையும் தமிழரசு கட்சியினரையும் இணையுமாறு மக்கள் ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் இணையவில்லை. ஆனால் NPP அரசாங்கத்தை வெல்ல வைத்ததன் ஊடாக அவர்களை சிந்திக்க வைத்திருக்கின்றார்கள். அண்மையிலே கந்தசாமி கோயிலில், கிளிநொச்சி கந்தசாமி கோயிலில் காணாமலாக்கப்பட்டிருக்கான பிரச்சனையிலே ஆர்ப்பாட்டத்திலே சுதந்திர நாளை கரிநாளாக கொண்டாடி அந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது அங்கே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் தமிழ் அரசு கட்சியினரும் காணாமலாக்கப்பட்ட மக்களும் ஒன்றாக இருந்தார்கள். எனவே அவர்கள் சிந்திக்க தொடங்கியுள்ளார்கள். அவர்கள் சிந்தித்து சிறந்த முறையில் தமிழர்களுக்கு அரசியல் முன்னெடுப்பை செய்ய வேண்டுமாய் இருந்தால் அர்ச்சுனாவின் பீரங்கி தாக்குதல் அடிக்கடி நிகழ வேண்டும். ஏனெனில் கீரைக்கடைக்கு எதிர்க்கடை வேண்டும். போலிகள் இருக்கும் பொழுதுதான் நிஜம் எது என்று தெரியும். எனவே எதிர்காலத்தில் யார் போலி யார் நிஜம் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். அர்ச்சுனா போலியா, தமிழ் தேசியம் பேசுகிற போலியா என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். மற்றும் ஒரு நிகழ்வுடன் கலந்து கொண்டு உங்களுடன் பேச வரும் நான் உங்கள் செல்வா. நன்றி, வணக்கம்.